ஓம் மகாலட்சுமி சவித்மகே விஷ்ணுபன்ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ரிஷப ராசி ஒரு மனிதருக்கு முகபாவனை, அழகை, ஆடம்பரத்தை, அந்தஸ்தை குறிப்பிடக்கூடிய அருமையான அழகை குறிப்பிடக்கூடிய இடம் தான் இந்த ரிதபமனை. இந்த ரிதபமனை தான் சுக்கிர பகவான் ஆட்சி செய்கின்றார். அவருக்கு ரிதபமனையும் துலாமனையும் ஆட்சி வீடாக இருக்கின்றது. இந்த சுக்கிர பகவானுக்கு மீனமனை தான் அதி உச்ச வீடாக இருக்கிறது. காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடம்தான் சுக்கிரனுக்கு அதி உச்சம், சுகபோகங்களை அனுபவிக்கும் நாயகன். இப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானை அருள் கடாட்சம் பெற்றவர்கள் மகாலட்சுமியின் பேராற்றல் பெற்றவர்கள். அதனால தான் ஒரு மனிதன் வெள்ளிக்கிழமையில் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் வெள்ளிக்கிழமை பிறப்பது தெய்வ அனுக்கிரகம் பெற்ற மகாலட்சுமியின் அருள் பெற்றவர்கள், பெரும் பணத்துக்கு சொந்தக்காரராக இருப்பவர்கள், பூமியின் சுகபோகவான்களாக இருப்பவர்கள். இவர்களுக்கு பேரே சுகபோகவான்கள். பூமியின் யோகத்தை அதிகம் அனுபவிக்கக்கூடியவர்கள், மாடி வீடு தோட்டம் துறவுகளை அனுபவிக்கக்கூடியவர்கள், ஆடம்பர பிரியராகவும் மேல் விலையுயர்ந்த தேர் போன்ற வாகன யோகங்களை அனுபவிக்கக்கூடிய சினிமா நட்சத்திரமாகவும் வலம் வரக்கூடியவர்கள். சுக்கிரனை அருட்கடாட்சம் என்றால் அவர் வாழ்க்கையில் கும்மாளமும் சந்தோஷமும் குதூகலமும் கதி களிப்பும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் எந்த வண்ணமும் இருந்து கொண்டே. அதனால்தான் முற்புறவி செய்த நல்ல பயனுக்காக தான் சுக்கிர பகவான் அருட்கடாட்சம் பெற்றவர்கள் தான் இந்த பிறவியில் வெள்ளிக்கிழமை அவதாரம் செய்கின்றார்கள். இவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை அவதாரம் செய்தது முற்பிறவியில் செய்த நல்ல கர்மாவின் காரணம்தான் ஒரு மனிதன் வெள்ளிக்கிழமையில் அவதாரம் செய்கின்றார். இந்த வெள்ளிக்கிழமையில் பிறப்பவர்கள் பணத்திற்கு தரித்திரமில்லாமல் வாழக்கூடியவர்கள். தந்தை கோடீஸ்வரராக இருப்பார், மாமனார் மாமியார் கோடீஸ்வரராக இருப்பார்கள், குழந்தைகளும் வளர்ந்து மிகப்பெரிய தனவந்தராக மாறுவார்கள். ஆக மொத்தத்தில் இந்த வெள்ளிக்கிழமையில் பிறப்படைப்பவர்கள் விவேகியாய் ராஜயோக தந்திரியா மிக பெரும் தனவந்தராய் பெரும்பாலும் வாழ்க்கையில் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். சுக்கிரகோரையில் பிறந்தாலும் அந்த வெள்ளிக்கிழமை பிறந்ததற்கான யோக காலமாகவே கருதப்படும். ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி பிறந்தவர்களும் சுக்கிரன் உச்சம் பெற்றவர்களும் ரிஷபராசி ரிஷபலக்கணம் துளாராசி துலாக உதித்தவர்களும் பரணிபுரம் பூர நட்சத்திரம் உரித்தவர்களும் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவருக்கு உறுதுணையாக இருப்பார்கள், உற்ற துணையாக இருப்பார்கள், நண்பர்களாக இருப்பார். இவர்களாக இவர்கள் யோகத்தை அதிகம் பெற்றுக் கொள்வார்கள். அந்த வகையில் இவர்கள் யோகம் பெற்றவர்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, ஒரு குழந்தை தெய்வாம்சம் பெற்ற ஒரு குழந்தை வெள்ளிக்கிழமையில் பிறந்தால் அந்த குழந்தை இந்த குழந்தை பிறந்த பிறகு அந்த குடும்பம் லட்சுமி கடாட்சம் பெற்று மிகவும் பேராற்றல் பெற்ற குழந்தை குடும்பமாக, மிகவும் வல்லமை பெற்ற அசாதாரணம் பெற்ற வசதி படைத்த மாபெரும் கோடீஸ்வரராக இந்த குடும்பம் பெரும்பாலும் வந்து கொண்டிருக்கின்றது. பெரும்பாலும் உலக கோடீஸ்வரர் தனப்பட்டியலை எடுத்து பார்த்தால் பெரும்பாலும் இவர்கள் சுகபோகவான நல்ல நடிகர்களும் நல்ல நாடகல அரங்க பிரியர்களும் உச்ச நடிகர்களும் திரைப்பட டைரக்டர்களும் திரைப்பட தயாரிப்பாளர்களும் பெரிய நகைக்கடை அதிபர்களையும் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தால் இவர்களாம் வாழ்க்கையை வெள்ளிக்கிழமையில் பிறந்த லட்சுமி கடாட்சம் பெற்ற பேராட்டு பெற்ற புண்ணியவான்களாக இருக்கின்றார் என்பது நிதர்சனமாக உண்மை. ஒரு மனிதன் இந்த பூ உலகில் வாழ்வதற்கு பணம் இன்றியமையாதது, செல்வம் இன்றியமையாது, பொன் ஆபரணம் என்று சொல்லக்கூடிய தங்கம் இன்றி அந்த பணம் தங்கம் அடுக்குமாடி வீடு விலையுயர்ந்த தேர் போன்ற கார்யோகம் அவற்றுக்கு காரணகர்த்தாவாக இருப்பவர் பூமியில் சுக்கிர பகவான். அதனால்தான் ஒரு மனிதருக்கு அவர் சுகபோகவாசியாக இருக்கும் போது அவருக்கு சுக்கிர திசை அடித்து விட்டது என்று சொல்கிறோம். சுக்கிரனுடைய திசை இருபது வருடம் இருநூத்தி நாற்பது மாதங்கள். இந்த இருபது வருட காலங்களில் சாதாரண மனிதனை மிகப்பெரிய அமைச்சராக, மிகப்பெரிய உயர்வு பெற்றவராக, அந்தஸ்து பெற்றவராக, ஆளுயர மாலைக்கு சொந்தக்கார விவிஐபி லிஸ்ட் ஒரு மனிதனை அண்ணாந்து பார்க்க வைத்து வரும் இந்த கலியுலகில் சுக்கிரன். படித்தவர் என்று பார்ப்பதில்லை, அவர் உயர்ந்தவர் என்று பார்ப்பதில்லை, பாமரன் என்று பார்ப்பதில்லை. அவர் சுக்கிர திசை வந்துவிட்டார் ஒரு மனிதனை சுகபோகவானாக இந்த பூமியில் அனைத்து சுகபோகங்களையும் அனுபவிக்க ஆசையை தூண்டி விடுவார் இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அருட்கடாட்சம் அதிகம் கிடைப்பதற்கு மகாலட்சுமியின் குபேர பகவானின் குருவருள் அதிகம் தேவை. அப்படிப்பட்டவர்கள் வெள்ளிக்கிழமையில் பிறந்துவிட்டார் இவர்களுக்கு வாழ்க்கை வசந்த காற்றாய் அடித்துவிடும். அந்த வகையில் இவர்கள் மகா யோக்கியம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். எப்படிப்பட்டவர்கள்? வாழ்க்கையில் இரண்டு தாரம் மூன்று தாரம் கூட பண்ணும் அளவுக்கு வாழ்க்கை இவர்களுக்கு சின்ன பின்னமாக சிலருக்கு ஆகிவிடுகின்றது. சிலரை கேலி கூத்தா ஆக்கிவிடுகிறது இந்த சுக்கிர பகவான். சிலரை பல்வித வியாதிக்கும் இந்த சுக்கிரன் இவரை ஆக்கிவிடுகின்றது. இவர்களுக்கு இவர்களுக்கு விழிப்புணர்வும் தேவை. அதே நேரத்தில் டிசிப்ளின் என்று சொல்லக்கூடிய சுதந்திரமும் தேவை. இருந்தால்தான் இவர்கள் வாழ்க்கையில் நீண்ட காலம் சுகபோகமாய் வாழ முடியும். இந்த சுக்கிர பகவான் ஒரு மனிதனை கலியுகத்தில் சுகபோகத்தையும் தந்து இன்பத்தையும் தந்து துன்பத்தையும் தர வைத்து விடுவார். ஏனெனில் இவை மதிமயக்கக்காரன், அழகுக்காரன், கவர்ச்சிக்காரன், காந்த கண்களுக்கு சொந்தக்காரன். இந்த உலகத்தை அனுபவித்து தீர வேண்டும் என்று ஆசையை தூண்டுபவர். அதனால் பிரியமான சகோதர சகோதரி, இந்த வெள்ளிக்கிழமையில் பிறந்த ஆண்களோ பெண்களோ சுக்கிரபாவின் அபிலாசைகளை அதிகம் வீழ்ந்து விடாமல் உங்கள் எண்ண அலைகளை உங்கள் பிடித்த இஷ்ட தெய்வமான மகாலட்சுமியில் அதிகம் வையுங்கள். லட்சுமி வழிபாடு அதிகம் செய்யுங்கள். லட்சுமி தேவியை துதித்து கொண்டே இருங்கள். முடிந்தால் இவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை பிறப்பவர்கள் அவசியம் ஸ்ரீரங்கம் அடிக்கடி சென்று வாருங்க. ஸ்ரீரங்கம் சென்று அங்கே ரங்கநாதரின் திருப்பாதத்தை பார்த்து வாங்க. அந்த திருப்பாதத்தை தான் சுக்கிர பகவான் அருட்கடாட்சம் அதிகம் இருக்கின்றது. முடிந்தவர்கள் தஞ்சை மாவட்டத்தில் ஸ்ரீ திருக்கஞ்சனூர் சுக்கிர பகவானை சென்று வழிபட்டு வாருங்க. அங்கும் உங்களுக்கு ஸ்ரீரங்கநாதர் அருட்கடாட்சம் பெற்ற சுக்கிரனின் அருட்கடாட்சம் அதிகம் இருக்கின்றது. வெண்பட்டு வஸ்திரங்களை அதிகம் சாத்தி வரலாம். டைமண்ட் என்று சொல்லக்கூடிய வைரத்தை இவர்கள் அணியும் பொழுது அளவுக்கு அதிகமான தகுதிக்கு மீறிய விலை உயர்ந்த கார் போன்ற வாகன யோகமும் தகுதிக்கு மீறிய நல்ல நண்பர்களும் கிடைத்து கோடீஸ்வரராக வருகின்றார்கள் இந்த சுக்கிர கடாட்சம் பெற்றவர்கள். பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அதிகம் நீங்கள் சுக்கிரபகவான் அருட்கடாட்சம் பெற்றதினால் வாழ்க்கையில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மறுக்க முடியாது. நீங்கள் வாழ்க்கையில் இன்னும் யோகம் பெற ராகு பகவானுடைய அதுக்கு அனுக்கிரகமும் அதிகம் உங்களுக்கு இருக்க வேண்டும். ராகு அருட்கடாட்சம் பெற்ற புதையல் யோகம் பெற விருச்சிகத்து உச்சம் பெற்ற ராகு பகவான் இருக்கும் ஸ்தலமான ஸ்ரீ அடிக்கடி கும்பகோணத்தில் உள்ள அந்த நாகநாத சுவாமி சென்று வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கை மிகவும் யோகம் படுத்துவதாக மாறும். அந்த ராகு பகவானை வழிபட்டும் பொழுது, இந்த சுக்கிர பகவானை வழிபட்டும் பொழுது யோகம் மாறி மாறி யோகம் செஞ்சு உங்கள் வாழ்க்கை மிக பெரும் யோகம் படுத்ததாக மாறும். பிரியமான சகோதர சகோதரி, பொதுவாகவே வெள்ளிக்கிழமை விரத விவேகியாகவும் நல்ல அறிவாற்றல் படைத்தவராகவும் அழகானவராகவும் காந்த கண்களை உடையவராக கவர்ச்சியான உடற்கட்டை பெற்றவராகவும் அனைவராயும் போராட்டப்படக்கூடியதாகவும் மிகவும் யோகம் பெற்றவராக என்றென்றும் நல்ல அழகான கண்களையும் அழகிய க கைகளையும் சிவந்த கண்களை உடையவரும் சிவந்த கைகளை உடையவரும் நல்ல பேராட்டம் மிக்கவரும் என்றும் யோகம் பெற்றவராய் இருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் இந்த வெள்ளிக்கிழமை பிறப்பவர்கள் இந்த பூமியில் மிகவும் யோகம் பெற்றவரும் அதிர்ஷ்டசாலிகளாக இருந்து இப்பூமியின் அனைத்து சுகபோக சௌவாக்கிய யோகங்களையும் அனைத்தே தீர்வார்கள், அமைத்தே தீர்வார்கள், அனுபவித்தே தீர்வார்கள் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.